ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் புரட்டாசி மாதத்துக்கான பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி முடியுதுங்க. புரட்டாசி ஒன்றாம் தேதி மாதம் ஆரம்பிக்கும் போது கன்னி ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்த்தோம்னா, ஒன்றாம் வீடான அதாவது கன்னி ராசியிலேயே சூரியன், சுக்கிரன், கேது, ஆறாம் வீடான கும்பத்தில் சனி, சந்திரன், ஏழாம் வீடான மீனத்தில் ராகு, ஒன்பதாம் வீடான ரிஷபத்தில் குரு, பத்தாம் வீடான மிதுனத்தில் செவ்வாய், பன்னிரெண்டாம் வீடான சிம்மத்தில் புதன். புரட்டாசி மாதத்துடைய முக்கிய கிரக பெயர்ச்சிகள்னு பார்த்தோம்னா, செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சுக்கிரன் கன்னி ராசியில இருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி புதன் சிம்ம ராசியில இருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த ரெண்டு பெயர்ச்சியும் முக்கியம். ஏன்னா இந்த ரெண்டு பெயர்ச்சியிலையும் சம்பந்தப்பட்ட கிரகம் ஸ்தான பலம் பெறுதுங்க. அதாவது சுக்கிரன் துலாமில் ஆட்சி ஆவார், புதன் கன்னியில உச்சமாவாருங்க. கன்னி ராசியை பொறுத்தளவு இந்த புரட்டாசி மாதம் உங்க ராசி அதிபதி புதன் உச்சமாக இருக்கிறாருங்க. ராசிக்கு விரையாதிபதியான சூரியன் உங்க ராசிக்குள்ளேயே வர்றது ப்ரொக்ராஸ்டினேஷன்னு சொல்லக்கூடிய தள்ளி போடுதல் மனநிலையை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோமா முடிச்சோமான்னு இருக்கிற கன்னிராசிக்காரங்க இந்த மாதம் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தோட இருப்பீங்க. இருந்தாலும் உங்கள் தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிரன் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் ஆட்சி பலத்தோட எந்தவித பாவர் பார்வையும் இல்லாமல் சஞ்சாரம் செய்ய போறாருங்க. இது ரொம்பவே அதிர்ஷ்டமான மாதம். கன்னி ராசி லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி புதனை விட அதிக yogam செய்யக்கூடியவர் சுக்கிரன் தாங்க. அப்படிப்பட்ட உங்க ராஜ யோகாதிபதி சுக்கிரன் ஆட்சி ஆகிற நிலையில உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க பணவரவு இருந்துட்டே இருக்குங்க. குடும்பத்துல ஒற்றுமை மகிழ்ச்சி நிறைஞ்சு இருக்கும். உங்க ராசியுடைய ஏழாம் அதிபதி குரு ரிஷபத்துல இருக்கிற நிலையில அந்த ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன் துலாம்ல ஆட்சி பலம் பெறப்போவது திருமண தடையை விலக்கக்கூடிய அமைப்புங்க. ரொம்ப நாளா திருமணத்திற்காக வரன் பார்த்துட்டு இருந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கான வரன் அடையாளம் காட்டப்படுங்க. ஒரு சிலர் புரட்டாசி ஆடி மாதிரியான மாதங்கள்ல வரன் பார்க்கறதையே நிறுத்தி வச்சிருப்பாங்க. கேட்டா புரட்டாசி முடியட்டும் ஐப்பசியில பார்க்கலான்னு இருக்கும்னு சொல்லுவாங்க. புரட்டாசியில சுபகாரியங்கள் தாங்க செய்யக்கூடாது. மற்றபடி வரன் தேடுறதுக்கு எந்த தடையும் இல்லைங்க. பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால வேலை விஷயமா வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். இன்னும் சிலருக்கு வேலை மாற்றம், இடமாற்றம் மாதிரியான விஷயங்களும் நடக்கும். ஆறாம் வீட்டு வக்கர சனியால உங்க தொழில் அல்லது வேலையில உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த போட்டியாளர்கள் அல்லது எதிரிகள் எல்லாரும் உங்களுக்கு சாதகமா நடந்துக்குவாங்க. ராசிக்குள்ளேயே சூரியன் கேது சேர்க்கை ஏற்பட்டு குரு பார்வையும் கிடைக்கிறதுனால பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு சில தடைகள் ஏற்பட்டு பிறகு கிடைக்குங்க. ராசியில உச்சமாகிற புதனால உங்க உடல் நலம், ஆரோக்கியம் மேம்படும். தன்னம்பிக்கை, சுயமரியாதை போன்ற விஷயங்கள் அதிகமாகக்கூடிய மாதம்ங்க இந்த புரட்டாசி.
தைரியமாக ஒரு சில முடிவுகள் எடுத்து அது மூலமாக வெற்றியும் கிடைக்குங்க. குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும். தன்னோட சொந்த ஊரை விட்டு ரொம்ப தூரம் வேலை நிமித்தமாக தள்ளி இருக்கிறவங்களுக்கு பூர்வீக ஊருக்கு போகணுங்கிற எண்ணமும் சூழ்நிலையும் வருங்க. இந்த புரட்டாசி மாதம் கன்னிராசிக்கு சந்திராஷ்டம நாட்களாக வரக்கூடிய தினங்கள் பார்த்தோம்னா செப்டம்பர் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஐந்து பதினாலு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு ஒன்பது மணிக்கு சந்திராஷ்டமம் முடியுதுங்க. சந்திராஷ்டம தினங்களான இந்த நாட்களில் புது முயற்சிகள், பயணங்கள், புது ஒப்பந்தங்கள், சுபகாரியங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. மொத்தத்தில் இந்த புரட்டாசி மாதம் ராசி அதிபதியும் யோகாதிபதியும் வலுவாக இருக்கிறதுனால கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாட்களாக விடை கிடைக்காமல் இருந்த சிக்கல்களுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கையாலும் உங்கள் நலம் விரும்பிகளின் வழிகாட்டுதல்களாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதங்க இது. மேலும் ஏழில் இருக்கிற ராகுவால் ரொம்ப நாளாக திருமண தடை இருந்து வந்த கன்னிராசியினருக்கு திருமண தடைகள் விலகி நல்ல வரன் அமையும் மாதங்க இது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலனையும் தொடர்ந்து கேட்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.